வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பெண் வாழ வைப்பாள். கதைக்குள்ள போலாமா? ரேவதி அம்மா உள்ள இருக்காங்களா என்ற குரலை கேட்டு பார்கவ் வெளியே வந்தான். கையில் ஒரு குழந்தையுடன் அழுது வீங்கிய முகத்துடனும் பார்க்கவே பரிதாபமாக நின்று கொண்டிருந்தாள் ஒரு பெண். பார்கவை பார்த்ததும் அவள் முகம் சுருங்கியது. ஐயா, அம்மா இருக்காங்களா? அவங்கள பார்க்கணும் என்று அவள் தயக்கமும் விம்மலும் சேர்ந்தவாறு கேட்டதும் பார்கவின் முகம் பரிதாபத்தை காட்டியது. ஆ, இருக்காங்கம்மா, இருங்க கூப்பிடுறேன். ஆமா, நீங்க யாரு என்று அவன் கேட்டதும் அவள் ஓவென அழ ஆரம்பித்தாள். அவள் அழுவதை பார்த்து அவள் இடுப்பில் இருந்த குழந்தையும் சினுங்க ஆரம்பித்தது. பார்கவிற்கு தர்ம சங்கடமாகியது. அம்மா இருங்க இருங்க, அழாதீங்க, நான் ரேவதியை கூப்பிடுறேன் என்று உள்ளே சென்றான். கிச்சனில் குக்கரை இறக்கி கொண்டிருந்த ரேவதி இவனை பார்த்ததும், என்னங்க எதுக்கு இப்படி ஓடி வரீங்க, காப்பி வேணுமா என்று கேட்டுக்கொண்டே தன் கணவனை பார்த்தாள். ரேவதி, வாசல்ல ஒரு லேடி குழந்தையோட நிக்கிறாங்க பாரு, உன்னை பாக்கணுமா, சீக்கிரம் வாமா என்றான் படபடப்பாக. என்னங்க யாரு அவங்க? நீங்களே பேசி அனுப்ப கூடாதா? எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. மாமா எழுந்துக்கிறதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்ணணும், உங்க மாமாக்கு சாப்பாடு கட்டணும், அண்ணி வேற இன்னைக்கு ஊருக்கு போறாங்களாம் ரம்யாவை பார்க்க. அத்தை சொன்னாங்க அவங்களுக்கு வழியில சாப்பிட லெமன் ரைஸ் கட்ட சொன்னாங்க, அது வேற செய்யணும். எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதுல இந்த பஞ்சாயத்துல என்னால பேச முடியாது, நீங்களே ஏதாவது சொல்லி அனுப்பிடுங்க என்று கூறிவிட்டு அடுப்பில் கடாயை தூக்கி வைத்த தன் மனைவியை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான் பார்கவ். என்னங்க இன்னுமா நீங்க போகல? போங்க, போய் சொல்லுங்க அவங்க கிட்ட என்று மீண்டும் கூறினாள் ரேவதி. ரேவதி, நீ நான் நினைச்ச மாதிரி பொண்ணே இல்ல. நான் எதை எதிர்பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டனோ நீ அந்த மாதிரி இல்ல என்று அவன் கூறியதை கேட்டு, என்னத்தை நீங்க எதிர்பார்த்தீங்க? என்ன நான் அப்படி இல்ல சொல்லுங்க? நான் உன்னை மொத மொத பார்த்ததே ஒரு பிரச்சனையில தான். அன்னைக்கு நீ ஒரு பொண்ணை அவன் புருஷன் குடிச்சிட்டு வந்து அடிச்சிட்டு இருந்தான்றதுக்காக அவனை போட்டு என்ன வாங்கு வாங்கிட்டு இருந்த. அன்னைக்கு உன்னை பார்த்ததும் ஒரு பெண் புலி நீன்னு நினைச்சேன். உன் கம்பீரமான பேச்சு, உன் தைரியம், நீ சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கறது, இதெல்லாம் எனக்கு அன்னைக்கு ரொம்ப பிடிச்சு போய் தான் எங்க வீட்டுல அடம் பிடிச்சு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆ, இப்ப என்ன சொன்னீங்க என்று நடுவில் நிறுத்தி ரேவதி கேட்டதும் பார்கவ் ஒன்றும் புரியாமல், என்ன சொன்ன? வீட்டுல அடம் பிடிச்சி கட்டிக்கிட்டேன்னு சொன்ன. ஆ, அதுக்கு தான் சொல்றேன், உங்க வீட்டுல என்ன எதுக்கு கட்டிக்க கூடாதுன்னு சொன்னாங்க? நீ எல்லார்கிட்டயும் சண்டைக்கு போற பொண்ணு, அப்புறம் ரொம்ப வாயாடி, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு இல்ல, அவ இங்க வந்து அமைதியா இருக்கிற நம்ம குடும்பம் டெய்லி போர்க்களமா ஆகிடும், எல்லாத்துக்கும் அவள் லா பாயிண்ட் பேசுவா, ஒரு வேலையும் செய்யாம ஊர் பஞ்சாயத்துன்னு அவ சுத்துவா, நாங்க அவளுக்கு சேவை செய்யணுமா அப்படின்னு சொன்னாங்க என்றான் பார்கவ். ஆ, அதுக்கு நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
நீ என்ன சொன்ன? இவ்வளவு எதிர்ப்பு உங்க வீட்டுல இருக்கும் போது அப்படியாவது என்ன எதுக்கு கட்டிக்க ஆசைப்படுறீங்க? பேசாம உங்க வீட்டுல பாக்குற பொண்ணையே கட்டிங்கோன்னு சொன்ன என்றான் பார்கவ். ஆனா நீங்க அப்படி பண்ணீங்களா? உடனே என்கிட்ட என்ன சொன்னீங்க? கட்டிக்கிட்டா நான் உன்னதான் கட்டிக்குவேன், நான் உன் கூடவே வந்துடுறேன், இல்ல எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொன்னீங்க. நீங்க சொல்றத பார்த்துட்டு எங்க அம்மாவும் அப்பாவும் என்னம்மா அவர் அவ்வளவு பிடிவாதமா இருக்கும் போது நீதான் கொஞ்சம் விட்டு கொடுன்னு சொன்னாங்க. நானும் சரி பெரியவங்க பேச்ச மீறக்கூடாதுன்னு சரின்னு சொன்னேன். முதல்ல என்ன வேண்டான்னு சொன்ன உங்க அம்மா அப்பா அக்கா மாமாலாம் அப்புறம் நம்ம கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. யாருக்காக? உங்களுக்காக. அதனால தான் நானும் இந்த வீட்டுல வந்ததுல இருந்து அவங்களுக்கு ஏத்த மருமகளா நடந்துட்டு இருக்கிறேன். எந்த பிரச்சனைக்கும் போறதில்ல. அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு நம்ம குடும்பம், நம்ம அத்தை மாமா, நம்ம வீட்டு ஆளுங்கன்னு இருக்கிறேன். இதனால அவங்களுக்கும் இப்ப என்ன பிடிச்சிருச்சு. உங்களையும் எதுவும் சொல்றதில்ல. நம்ம குடும்பம் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்குல்ல, அது போதும் எனக்கு. மத்த பிரச்சனை எல்லாம் எனக்கு எதுக்கு சொல்லுங்க. அவள் கூறி கொண்டிருக்கும் போதே ஜமுனா உள்ளே வந்தாள். என்ன பார்கவ், யார் வெளியில ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கா, அழுதுகிட்டு வேற நிக்கிறா காலங்காத்தால வாசல்ல? அவளுக்கு ஏதோ குடும்பத்துல பிரச்சனையா, அவ மாமியாரு இவள ராத்திரி வீட்டை விட்டு துரத்திட்டாங்களாம். அதனால நம்ம ரேவதிய பார்க்க வந்தாளாம். வந்து அவங்க கிட்ட நியாயத்தை கேட்கணுமா. நான் தான் அவ வரமாட்டான்னு சொல்லி அனுப்பிட்டேன், அவ அழுதுகிட்டே போயிட்டா என்று கூறிக்கொண்டே உள்ளே வந்தாள் பார்வதி. அம்மா, பாவம் அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ, அவளை ஏன் துரத்துனீங்க என்றான் பார்கவ். டேய் வாய மூடு. ரேவதியே இப்ப அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போகாம நிம்மதியா நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா இருக்கான்னு உங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. நீ என்னடானா என்ற தனது தாயை பார்த்து, அம்மா அவளே சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டாம்மா. நம்ம குடும்ப மனத்தை வாங்கணும் இவனுக்கு. பெரிய பரோபகாரி, ஊர் வம்ப இழுத்து தலையில போட்டுக்க சொல்றான் என்று பார்கவை முறைத்தாள் ஜமுனா. அக்கா என்று பார்கவ் அவளிடம் ஏதோ கூற வாயெடுத்தான். இதற்குள், ஏங்க உங்களுக்கு ஆபீஸுக்கு டைம் ஆகுது பாருங்க, நீங்க கிளம்புங்க என்று அவனை தள்ளி கொண்டு வெளியே சென்றாள் ரேவதி. அன்று ஜமுனா கும்பகோணத்தில் இருக்கும் தனது பெண் ரம்யாவின் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றதும் பார்வதி தனது கணவருக்கு சாப்பாடு போட்டு விட்டு அவர் அருகில் அமர்ந்தாள். என்ன பார்வதி, நம்ம மாப்பிள்ள ஆபீஸுக்கு போயிட்டாரா? ஆ போயிட்டாருங்க. பார்கவ் அவனும் கிளம்பிட்டான். இப்பதான் எனக்கு மனசு நிறைவா இருக்கு. நம்ம மருமக நம்ம பயந்த மாதிரி இல்ல, ரொம்ப பொறுப்பான பொண்ணா வீட்டை பாத்துக்கிறா இல்ல என்று சிரித்தார். ஆமாங்க, ரொம்ப நல்ல பொண்ணு. நம்ம ஜமுனா ஊருக்கு புறப்பட்டதும் அவளுக்கு வழியில சாப்பிட சாப்பாடு, ஸ்நாக்ஸ் அது இதுன்னு எல்லாம் கடகடன்னு செஞ்சு கொடுத்துட்டா. ரம்யாக்கு எடுத்துக்கிட்டு போய் கொடுக்க சொல்லி ரவா லட்டு அது இதுன்னு என்னென்னவோ செஞ்சு கொடுத்தானா பாருங்களேன் என்றாள் ஆச்சரியமாக.
ஆமா, நம்ம ஜமுனா எதுக்கு திடீர்னு ஊருக்கு போறா என்றார் மூர்த்தி. நம்ம ரம்யா நேத்து போன் போட்டாளாம், சரியாவே பேசலையாம், ஒரு மாதிரி பேசுனா, கேட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்றா. அதுதான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறா. உம் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அவளுக்கு ஒரு குழந்தை இல்ல. பாவம், குழந்தை அவங்க மாமியார் கிட்ட என்ன பேச்சு வாங்குறாளோ என்னவோ, அதுதான் ஒரு மாதிரி பேசியிருப்பா. நம்ம கிட்ட எல்லாம் சொன்னா நம்ம சங்கடப்படுவோம்னு சொல்லாம இருப்பா. அவ நல்லா படிச்சு வேலைக்கு போற பொண்ணு, நல்லா எல்லாம் நிறைவா செஞ்சு தான் கட்டி கொடுத்தோம். இருந்தாலும் அவளுக்கு நிம்மதி இல்ல. ஒரு குழந்தை பிறந்துட்டா நல்லா இருக்கும் என்று பெருமூச்சு விட்டார் மூர்த்தி. இரண்டு நாட்கள் கழித்து வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் பார்வதி வாசலில் எட்டி பார்த்தாள். ஏம்மா ரேவதி, யார் வந்து இறங்குறது பாரு என்று தனது மருமகளிடம் கூறிக்கொண்டே வாசலை உற்று பார்த்து கொண்டிருந்த பார்வதி, அட நாம ஜமுனா தான். ஆமா, கூட வர்றது யாரு? நம்ம ரம்யாவா? ஆமா அத்த, ரம்யா தான் வரா என்று வாசலுக்கு ஓடினாள் ரேவதி. வா ரம்யா, என்ன நீ ரம்யாவை கூட்டிகிட்டே வந்துட்டீங்களா? பாத்துட்டு வரேன்னு தானே சொன்னீங்க என்று கேட்டுக்கொண்டே அவர்கள் கையில் இருந்த பேக்கை வாங்கினாள் ரேவதி. ரம்யாவின் கன்னங்கள் வீங்கியிருந்தது. அதில் யாரோ அடித்ததற்கு அடையாளமாக கைவிரல் அச்சு படிந்திருந்தது. அவளது இடது கையிலும் கைவிரல் அடையாளங்கள் ரத்தம் கட்டி கண் இருந்தது. அதை பார்த்த ரேவதி, என்ன ரம்யா, என்னம்மா கை முகெல்லாம் இப்படி வீங்கி ரத்தம் கட்டி இருக்கு என்று அவள் அலறிக்கொண்டே கேட்டதும் அழுது கொண்டே, உள்ளவா ரேவதி சொல்றேன் என்று விறுவிறுவென உள்ளே ஓடினாள். ரம்யா அமைதியாக அழுது கொண்டே சென்றாள். உள்ளே வந்த ரேவதி பேகை ஓரமாக வைத்துவிட்டு ரம்யாவிற்கும் ஜமுனாவிற்கும் தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். இதற்குள் உள்ளிருந்து பார்கவ், ஜமுனாவின் கணவர் ராம், மூர்த்தி அனைவரும் வெளியே வந்தனர். ரம்யாவை பார்த்த அனைவர் முகத்திலும் அதிர்ச்சி. என்னம்மா என்ன ஆச்சு என்று அலறினார் ராம். ஜமுனா தொப்பென்று சோஃபாவில் அமர்ந்தாள். நான் என்னத்த சொல்றது, பொண்ண நல்ல இடத்துல கட்டி கொடுக்கறேன்னு நினைச்சு ஒரு பாழும் கிணத்துல தள்ளிட்டோம் என்று அழ ஆரம்பித்தாள். என்னக்கா சொல்ற, புரியுற மாதிரி சொல்லு என்றான் பார்கவ். மாமா, நானே சொல்றேன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. ஆனா எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலன்னு எங்க மாமியார் என்ன கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்ல நானும் எதுவும் பெருசா கண்டுக்கல. அப்புறம் நாலா வட்டத்துல அது அதிகமாகி எங்க வீட்டுக்கார்கிட்ட என்னை பத்தி குறை சொல்லி சொல்லி அவர் என்னை வெறுக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்க. அவரும் நைட் ஆனா குடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. கேட்டா அடி உததான். நான் வேலைக்கு போயிட்டு வீட்லயும் வேலை செஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட அடியும் வாங்கிட்டு இருந்தேன். ஏமா எதுக்கு இத்தனை நாள் எங்க கிட்ட எதுவும் சொல்லாம இருந்த என்றான் பார்கவ். எங்க ஏதாவது சொன்னா வீட்டு மானம் அது இதுன்னு நம்ம தாத்தா அப்பா அம்மா எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
அவங்க கிட்ட எதிர்த்து பேசிட்டு நான் அங்க இருக்க முடியாது, என்னால இங்கேயும் வர முடியாது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? தனியா போற அளவுக்கு எனக்கு தைரியமும் இல்ல. பொம்பளை பொண்ணு வீட்டுல கட்டுப்பட்டு இருக்கணும், யார்கிட்டயும் பேசக்கூடாது, அங்க நிக்க கூடாது, வெளியில சிரிச்சு பேசக்கூடாதுன்னு என்னை பயம் காட்டியே வளர்த்துட்டீங்க. நல்லா படிச்சு சம்பாதிச்சாலும் எனக்கு சின்ன வயசுல ஏற்பட்ட பயம் இன்னும் என்னை விட்டு போக மாட்டேன்னுது. துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்க முடியல, அதனாலதான் பேசாம இருந்துட்டேன் என்று ரம்யா கூறியதும் பார்கவ் ரேவதியை திரும்பி பார்த்தான். அவள் அமைதியாக பார்கவை பார்த்தாள். அந்த பார்வையின் பொருளை உணர்ந்தான் பார்கவ். சரி, இப்ப எதுக்கு இப்படி கண்ணெல்லாம் வீங்கிருக்கு? யாராவது உன்னை அடிச்சாங்களாமா என்றான் பார்கவ். ஆமா, எங்க வீட்டுக்காரர் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன போட்டு நல்லா அடிச்சிட்டாரு. எதுக்கு என்று அலறினார் ராம். எதுக்கா? அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாராம், அதுக்கு நான் சம்மதிக்கணுமா? சரி, விட்டது தொல்லன கையெழுத்து போட்டு தர வேண்டியதுதானே என்று கத்தினான் பார்கவ். மாமா, இப்ப கூட நீங்க தான் அலறீங்க, ஆனா தாத்தா முகத்தை பாத்தீங்களா? இப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னு எனக்கு தான் தெரியும். நான் இங்க இருந்தா நாலு பேர் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அவரை கேட்டா என்ன பதில் சொல்றதுதான் யோசிப்பாரு என்று முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள் ரம்யா. பார்கவ் தன் தந்தையின் முகத்தை பார்த்தான். அப்பா, என்னப்பா பாக்குறீங்க? பாருங்க, உங்க மடியில வளர்ந்த பொண்ணு எப்படி சீர்கெட்டு வந்து நிக்கிறா. மாமா, அக்கா, உங்களுக்கு கூடவா இரக்கம் இல்ல? இனிமேல் அவளை அங்கதான் போய் வாழ சொல்ல போறீங்களா? இன்னும் அவ அங்க அடிபட்டுதான் சாகணுமா? அப்பதான் உங்களுக்கு கௌரவமா? சொல்லுங்க. ஒரு உயிரை விட உங்க கௌரவம் தான் பெருசா போயிடுச்சுல்ல உங்களுக்கு என்று கத்திய பார்கவை பார்த்து, என்ன பண்ண சொல்ற பார்கவ்? நம்ம அந்த மாதிரி தலை நிமிர்ந்தே இந்த ஊர்ல வாழ்ந்து பழகிட்டோம். நாலு பேருக்கு மதிக்கிற மாதிரி ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறவரு நம்ம மாமா. நானும் ஒரு கௌரவமான வேலையில இருக்கிறேன், நீயும் நல்ல ஒரு வேலையில இருக்கிற. நம்ம குடும்பம்னா ஒரு மரியாதை இருக்குது. அதனாலதான் நானும் இந்த குடும்பத்து பொண்ணை கட்டினா நமக்கு மரியாதைன்னு வீட்டோட மாப்பிள்ளையா இங்க இருக்கேன். நாம எந்த வம்பு வழக்கும் போனதில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் சொல்லு? ரம்யாவை வீட்டோட வச்சுக்கவும் முடியாது. யாராவது ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி, அவளுக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்து வேற கல்யாணம் பண்ணிடலாம். அடே, என்ன சொல்ற? நம்ம குடும்பத்துல இப்படி எல்லாம் நடந்ததே இல்ல. என்ன அசிங்கம் இது என்று தலையில் கையை வைத்துக் கொண்டார் மூர்த்தி. அப்பா போதும், அசிங்கம் கௌரவம் அது இதுன்னு என் பொண்ணு அங்க அவங்க கிட்ட அடி வாங்கி சாகுறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியாது என்று வெகுண்டாள் ஜமுனா. ஆமா, அவ சொல்றதும் சரிதான். அந்த காலத்துல இருந்து பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எங்களை கௌரவமான கொத்தடிமையாவே வச்சிட்டு இருந்தீங்க. நானும் என் பொண்ணும் அப்படி இருந்ததே போதும். எங்களோட அந்த கொடுமை முடியட்டும், என் பேத்தியாவது நிம்மதியா இருக்கட்டும் என்றாள் பார்வதி.
என்ன உனக்கு இங்க குறைச்சல்? உனக்கு தேவையானதெல்லாம் அஞ்சு மூணு அடுக்கு தானே வாங்கி போடுறோம், அப்புறம் என்ன? நல்லா மூணு வேளையும் சாப்பிட்டு தூங்கி நல்லா தானே இருக்கீங்க. என்ன உன்னை அப்படி கொடுமைப்படுத்திட்டோம்? நாங்க ஆம்பளைங்க, நாங்க இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஏது வாழ்க்கை என்று சீறினார் மூர்த்தி. அனைவரும் அதிர்ந்தனர். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதமாக ரேவதி கையை தட்டி கொண்டு சபாஷ் மாமா சபாஷ் என்று அவரை பார்த்து சிரித்தாள். அவளை அனைவரும் ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தனர். இப்படி ஒரு நாள் கண்டிப்பா வரும்னு எதிர்பார்த்துதான் நான் பொறுமையா இருந்தேன். என்ன சொல்ற என்றார் மூர்த்தி. என்ன மாமா, என்ன சொன்னீங்க? நீங்க இல்லாம நாங்க வாழ முடியாதா? நீங்க வாழ்க்கைன்னு சொல்றது எத? இந்த சாப்பாட்டையா, இல்ல நாங்க கட்டியிருக்கிற துணியா, இல்ல போட்டு இருக்கிற நகையா? எதை மாமா சொல்றீங்க என்று கேட்டுவிட்டு பார்வதியை பார்த்தாள். ஏன் அத்த, இவர் இல்லாம நீங்க சாப்பிடவே முடியாதா? உங்க கல்யாணம் என்ன உங்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும் போது நடந்திருக்குமா? அது வரைக்கும் யாரு உங்களுக்கு சாப்பாடு போட்டது? ஏன் அண்ணி, நீங்க அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டு தானே இருந்தீங்க, அப்ப உங்களுக்கு தேவையானதெல்லாம் யாரு வாங்கி கொடுத்தது சொல்லுங்க? சரி, இவங்க வந்துதான் எல்லாம் செய்யறாங்களேனே வச்சுக்குவோம். இந்த துணி, சாப்பாடு, இருக்க வீடு நம்மளால சம்பாதிச்சுக்க முடியாதா? நம்ம தேவையை நாம பூர்த்தி செஞ்சுக்க முடியாதா? இத்தனைக்கும் நாங்க ஒன்னும் உங்களை போல எல்லாத்துக்கும் ஒருத்தர் எதிர்பார்க்கல. எங்க வேலைங்களை நாங்களே செஞ்சுக்கிறோம். உங்களை போல கால் பிடிக்க பொண்டாட்டி எதிர்பார்க்கல, சமைச்சு போட மருமகளை எதிர்பார்க்கல, வீட்டை நிர்வாகம் பண்ண மகளை எதிர்பார்க்கல. இதுக்கெல்லாம் உங்களுக்கு பொம்பளை துணை வேணும். ஆனா எங்களுக்கு நீங்க கொடுக்கற கௌரவம் ஆம்பளை இல்லாம நீங்க வாழ முடியாதுன்ற பட்டம் அதுதானே. இப்ப சொல்றேன், ஒரு பொம்பளை இல்லாம தான் ஆம்பளையால வாழ முடியாது. ஆனா பொம்பளை தனி ஆளா நின்னு அவளும் பொழப்பா, அவ குடும்பத்தையும் முன்னுக்கு கொண்டு வருவா. தெரிஞ்சுக்கோங்க, இத நான் திமிர்ல சொல்லல, தன்னம்பிக்கையில சொல்றேன், தைரியத்துல சொல்றேன். தன் மனைவியின் துணிச்சலை பார்த்து கைத்தட்டிய பார்கவ், சூப்பர், இந்த ரேவதியை தான் நான் இத்தனை நாள் தேடிட்டு இருந்தேன் என்றான் உற்சாகமாக. ஆமா, என்ன எல்லாரும் பாக்குறீங்க? அவ எப்படிப்பட்ட தைரியசாலின்னு எனக்கு தான் தெரியும். அப்படி பெண் புலியா இருக்கிறவ அடங்கி உடங்கி எனக்காக பூனை மாதிரி இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வந்தா. அவ இந்த வீட்டுல சேவை செஞ்சுட்டு இருந்த வரைக்கும் அவளை நீங்க குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு பாராட்டிட்டு இருந்தீங்க. இந்த வேலையெல்லாம் யார்தான் செய்ய மாட்டாங்க சொல்லுங்க? எல்லாருமே செய்யலாம். ஆனா ஒரு அநியாயத்தை தட்டி கேட்க எல்லாரும் முன்னுக்கு வர மாட்டாங்க. அந்த தைரியம் என் ரேவதி கிட்ட இருக்கு.
அம்மா, அக்கா, அன்னைக்கு பாவம் ஒரு பொண்ணு கையில குழந்தையோட வந்து நம்ம வாசல்ல நின்னா அவளை என்ன ஏதுன்னு கேட்டு உதவி செய்யாம துரத்தி விட்டுட்டீங்க. ஆனா இப்ப உங்க பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் அப்பாவையே எதிர்த்து கூட பேச துணிஞ்சிட்டீங்க. இந்த தைரியம் அப்ப ஏன் வரல? எதுவுமே நமக்குன்னு வரும்போதுதான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். மத்தவங்களுக்கு அந்த வலி ஏற்படும் போது அது வெறும் வேடிக்கை மட்டும்தான் நமக்கு என்ற தன் மகனை பார்த்து, ஆமா பார்கவ், நீ சொல்றது சரிதான். உங்க அப்பா சந்தோஷத்துக்காக அவர் கௌரவத்துக்காகவே இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தேன் நானு. அதனால தான் அநியாயத்தை எதிர்த்து கேட்டுட்டு இருந்த நம்ம ரேவதிய எந்த பிரச்சனைக்கும் போக கூடாதுன்னு சொல்லி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். எத்தனை நாள் எத்தனை பொண்ணுங்க நம்ம வீட்டு வாசல்ல வந்து ரேவதிய பாக்கணும், அவங்கள கூப்பிடுங்க, எங்க பிரச்சனைய அவங்க கிட்ட சொல்லணும்னு என்ன கெஞ்சினாங்க. அப்பெல்லாம் அவங்கள நான் துரத்தி விட்டுட்டேன். எதுக்கு? உங்க அப்பாக்கு பயந்துதான். ஆனா இனிமேலும் என் மருமகளை பூட்டி வைக்க மாட்டேன். அம்மாடி ரேவதி, நீ கிளம்பு. உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துட்டு நீ ஆரம்பிச்ச மாதர் சங்கத்தை தொடங்கு. அநியாயத்தை தட்டி தைரியமா கேளு. அப்பாவிங்களுக்காக மறுபடியும் போராடு என்று ஆவேசமாக கூறினாள் பார்வதி. ஆமா ரேவதி, உன்னை போல பொண்ணுங்க தைரியமா தட்டி கேட்டாதான் பொம்பளைங்களை கேவலப்படுத்துறவங்களுக்கெல்லாம் பயம் இருக்கும். நானும் இனிமேலும் உன் கூட வரேன், என்னையும் உங்க சங்கத்துல ஒரு மெம்பரா சேர்த்துக்க என்றாள் ஜமுனா. சரி, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நம்ம ரம்யாக்கு அந்த ஆள்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கணும். அப்புறம் அவளை நாம எந்த தொந்தரவும் பண்ணாம நிம்மதியா அவளை ஃப்ரீயா விடணும். அவ இஷ்டம் போல இருந்து வீட்டுல சுதந்திரமா இருக்கட்டும், வேலைக்கு போகட்டும், தன்னம்பிக்கையோட இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவ இஷ்டம் போல அவளுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு தருவோம் என்றாள் ரேவதி. ஆமா, அதுதான் சரி என்றான் பார்கவ். இரண்டு வருடங்கள் உருண்டோடியது. எல்லாரும் ரெடியா? என்னம்மா ரேவதி, ரம்யாக்கு வளையல் வாங்கணும்னு சொன்னியே, வாங்கிட்டியா? கண்ணாடி வளையல் அடுக்கிறதுக்கு முன்னாடி தங்க வளையல் போட்டுடணும், அதுதான் நம்ம பழக்கம் என்றார் மூர்த்தி. தெரியும் மாமா, நேத்தே நானும் அவரும் போய் வாங்கிட்டு வந்துட்டோம் என்று ரம்யாவின் வளைகாப்பிற்காக சீர்வரிசை தட்டுகளை எடுத்து காரில் அடுக்கி கொண்டிருந்தாள் ரேவதி. அவள் கைகளை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்த ஜமுனாவை பார்த்த பார்கவ், என்னக்கா நம்ம ரம்யா குட்டி வளகாப்புக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம், இப்ப போய் அழுதுட்டு இருக்கிற என்றான். இல்லடா, நம்ம ரேவதி மட்டும் அன்னைக்கு ரம்யாவுக்காக போராடி அவளுக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்து அவளுக்கு வேற ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வைக்கலனா இந்நேரம் என் பொண்ணு என்ன ஆகியிருப்பாளோ? குறையெல்லாம் அவ மேல வச்சுக்கிட்டு என் பொண்ணை என்ன பாடுபடுத்திட்டாங்க அவனும் அவங்க அம்மாவும். என் எதிர்க்கவே அவளை அடிக்க வந்தா அந்த பாவி. அதனாலதான் நான் அவளை கூட்டிட்டே வந்துட்டேன்.
இல்லனா நானும் அவளை அங்கேயே விட்டுட்டு தான் வந்திருப்பேன். அவளும் நம்ம கிட்ட பயந்துகிட்டு எதுவும் சொல்லாம இருந்திருப்பா. அப்படியே வந்திருந்தாலும் அவளை திரும்பவும் பேசி அனுப்பிட்டு இருப்பாரு நம்ம அப்பாவும் மாமாவும். ஆனா நம்ம ரேவதி அன்னைக்கு பேசினதாலதான் அவங்க மனசு மாறிச்சு, எங்க புத்தியும் தெளிஞ்சுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ரேவதி தான் என்று அவளை கட்டி கொண்டாள் ஜமுனா. ஆமா மச்சான், நானும் கண்மூடித்தனமா இருந்துட்டேன். அதை நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு என்றார் ராமு. சரி வாங்க, டைம் ஆகுது, வளகாப்புக்கு போயிட்டு வந்து நம்ம ரேவதி சங்கத்துக்கு போகணும் என்று குரல் கொடுத்தாள் பார்வதி. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பெண் வாழ வைப்பாள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.